தனது மனைவியை குழந்தையைப் போல தூக்கிக் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த இந்த கணவர் தனது பெற்றோர் ஆணவ கொலை செய்து விடுவார்களோ என்று அச்சம் இருப்பதாக மனம் நொந்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் பனகுடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவசுப்பிரமணியன். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முத்து அருளி என்ற மாற்றுத்திறனாளி பெண்ணை எட்டு ஆண்டுகளாக காதலித்து தனது பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பேட்டை பகுதியில் இருவரும் தனியாக வீடு எடுத்து வசித்து வந்த நிலையில் முத்து அருளியின் பெற்றோரிடமிருந்து பணம் மற்றும் வரதட்சணை வாங்கி வருமாறு சிவசுப்பிரமணியனின் பெற்றோர் டார்ச்சர் செய்ததாக தெரிகிறது.
என்னோடய ஒய்ஃப் வீட்டிலேருந்து வரதட்சணையாக நிறையா அமௌண்ட் வருங்கிற மாதிரி அவங்க முதல்ல எதிர்பார்த்தாங்க. ஸோ இப்போ என்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் எதையுமே நான் வாங்க முடியாது, நான் என் ஒய்ஃபை மட்டும்தான் விரும்புகிறேங்கிறனால நான் அவங்க நான் பணத்தை விரும்பலை, அதனால் நான் எதையுமே வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன். அதனால் இப்போ அவங்க ஏற்றுக்கிட முடியாதுங்கிறக்காண்டி வெவ்வேறு காரணங்கள், காஸ்ட்டு, ஹேண்டிகேப், இந்த மாதிரி ஒவ்வொரு ரீசனாக சொல்லி அவர் ரிஜெக்ட் பண் ரிஜெக்ட் பண்ணுறது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பணத்திற்காக தாம் திருமணம் செய்யவில்லை என மகன் எதிர்த்து பேசியதால் ஆத்திரமடைந்த சிவசுப்பிரமணியனின் பெற்றோர் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை திருமணம் செய்துள்ளது தங்களுக்கு கௌரவ பிரச்சனையாக உள்ளதாகவும் முத்து அருளியை விட்டுவிட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்யுமாறும் அழுத்தம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
அவங்க சொன்னாங்க வாங்கிட்டு வான்ட்டு, நான் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன்னேன். அதனால் அவங்களுக்கு அப்போ இந்த பொண்ணே தேவையில்லை, அவளை விட்டுட்டு வா, அப்படி இல்லைன்னா அவளை கொன்றுவோம், இல்லை வரலன்னா ரெண்டு பேருமே சேர்த்து கொன்றுவோம்னு சொல்லி அங்கேருந்தே த்ரெட்டல் பண்ணாங்க.
இந்த பிரச்சனைக்கு மத்தியில் காதல் தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் சிவசுப்பிரமணியனின் பெற்றோர் குழந்தையை பார்ப்பது போல வந்து பிஞ்சு வாயில் நெல்மணிகளை போட்டு கொல்ல முயற்சி செய்ததாக தெரிகிறது. இனி இவர்கள் அருகிலேயே இருக்கக்கூடாது என முடிவு செய்த தம்பதி மதுரை திருப்பரங்குன்றம் பகுதிக்கு சென்று குடியேறினர்.
ஃபஸ்ட் அந்த பேபி பிறந்திருக்கும் அவங்க அம்மா வந்து பையன் நல்லா இருக்கானேன்னு சொல்லி என் மாமாட்ட ஏமாற்றிட்டு நெல் போட்டு கொல்ல பார்த்துருக்காங்க. அது இவங்க பார்த்துட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நாங்கள் திருப்பரங்குன்றத்தில் ராஜீவ்காந்தி நகரில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம்.
சிப்காட் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றிய சிவசுப்பிரமணியனின் தலையில் பைப் விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது செல்போனில் தொடர்பு கொண்ட அவரது குடும்பத்தினர் நாங்கள்தான் ஆள் வைத்து கொலை செய்ய முயன்றதாக கூறி அதிர வைத்துள்ளனர்.
ஆனால் வாழ விட மாட்டேங்காங்க. எங்கே போனாலும் டார்ச்சர். நான் எந்த இண்டஸ்ட்ரிக்கும் எங்கே போனாலும் என்னால் ஒர்க் பண்ண முடியலை. அங்கே இருக்கிறவங்கள ஏதாவது பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க மூலமாகவே டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போ லாஸ்ட்டு நடந்த இன்சிடென்ட் பார்த்தா சிப்காட்டில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ப்ரொடக்ஷன் இன்ஜினியராக நான் ஒர்க் பண்ணும்போது ஒரு பைப்பு என் தலையில் போட்டாங்க. என் தலையில் பைப்பு போட்ட பிறகு அதுக்கப்புறம் இது நான் ஆக்சிடெண்ட்டாக நினச்சதை அவங்க தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாங்கள் சொல்லி தான் உங்கள் த தலையில் பைப்பு போட்டோம் அப்படின்ட்டு.
பெற்ற மகனுக்கே இந்த நிலை என்றால் பேரனை மட்டும் விட்டு விடுவார்களா என்ற அச்சத்தில் தனது மகனையே கடந்த ஆறு ஆண்டுகளாக நண்பர் ஒருவரிடம் கொடுத்து வளர்த்து வரும் சிவசுப்பிரமணியன் ஐடி துறையில் பணியாற்றி வரும் தம் சகோதரிகளுக்கு தமது மனைவியை அண்ணி என அழைப்பதில் பெருமை இல்லை என வருத்தம் தெரிவித்தார்.
நான் பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை துடிக்க துடிக்க கொன்றுவாங்களோன்ற பயத்தில் யாரோட வீட்லேயோ விட்டு வளர்த்து வச்சுருக்கோம். எங்களால் இப்போ நேரில் போய் பார்க்க முடியாது சார்.
எங்கள் பையனுக்கு வந்து வயசு ஆறு ஆகுது. எங்கள் பையனை கூட எங்களால் நேரடியாக இருந்து கண்காணிக்க முடியல, பார்க்க முடியலை. ஏன்னா எங்கள் உயிருக்கே ஆபத்துங்கும்போது என் பையன் உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. அதனால் நான் ஃப்ரெண்டு வீட்டில் தான் விட்டு அவங்க பிள்ளையாக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க ஹேண்டிகேப்னால என்னோடய சிஸ்டர்ஸுக்கெலாம் வந்து அவங்களாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறனால, ஐடி ஃபீல்டில் இருக்கிறனால இந்த மாதிரி ஒரு பொண்ணு அண்ணியாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்குது.
மேலும் தனது மனைவி நடத்தி வரும் யூடியூப் சேனலையும் பார்க்க விடாமல் சூழ்ச்சி செய்ய தங்களுக்கு தெரியும் என மிரட்டுவதாக கூறும் காதல் தம்பதி எங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், வாழவிட்டால் மட்டும் போதும் என கோரிக்கை விடுத்தனர்.
வீடியோலாம் போடக்கூடாது, வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது, நீ சேனல் தொடங்கிட்டேன்னு அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்துடலான்னு பார்க்கீங்களா? வாழ என்றைக்குமே விட மாட்டோம்.
இவங்களால் வெளியில் போய் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணாங்க. சிவசக்தி கிச்சன் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை கூட ரன் பண்ண விடாமல் நாங்கள் சாஃப்ட்வேர் லைனில் ஹேக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அதுக்கு பிறகு எதுவுமே கண்டினியூவாக வியூஸ் எதுவுமே போகலை.
தனது மாற்றுத்திறனாளி மனைவியை குழந்தையைப் போல கையில் தூக்கிக் கொண்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த சிவசுப்பிரமணியன் கடைசியில் ஆட்சியர் இல்லாததால் ஏமாற்றத்துடனேயே திரும்பிச் சென்றார். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் பாலமுருகன் மற்றும் மிதார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.